எனது அன்பு நேயர்களே வணக்கம். சிம்மராசி அன்பர்களே, உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த பதிவில் சிம்மராசியினுடைய வாழ்நாளில் ரகசியங்கள் அல்லது பிரம்மன் எழுதிய தலைவிதி 100% வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்ற இந்த பதிவில் ஏன் சில நேரங்களிலே கஷ்டம், அதிலிருந்து எப்படி முன்னேறுவது, எந்த வயதில் ஏற்றம் என்பது இருக்கும் அல்லது முன்னேற்றத்தை எப்படி ஏற்படுத்திக் கொள்வது, குணம் என்ன, அந்த குணத்தை எப்படி சீர் செய்து வெற்றிக்கான வழிகளை தேடுவது, உங்களுக்கு உறவு யார் பகை யார் என்று சில விஷயங்களை நுட்பத்தோடும் அதனுடைய ரகசியங்களையும் இந்த பதிவிலே பார்ப்போம். ஒரு ஒட்டுமொத்தமாக மிக சுருக்கமாகத்தான் இதிலே சொல்லப்பட போகிறது, முழுவதுமாக கேளுங்கள். சிம்ம ராசி என்று சிம்மத்தை, சிங்கத்தை எதற்கு உங்களுக்கு அடையாளப்படுத்தினார்கள் என்றால், முதலிலே வான மண்டலத்தில் இந்த சிம்ம ராசியினுடைய மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் இந்த நட்சத்திர கூட்டங்களை பார்க்கும்போது அந்த புள்ளிகளை ஒன்றோடு ஒன்று இணைத்தால் கனெக்டிங் the dots சிம்மம் வரும். அந்த சிம்மம், சிங்கம் எப்படி ஒரு காட்டின் ராஜாவாக இருக்கிறதோ, எப்படி தான் தேவையானவற்றை தானே உழைத்து பெற்றுக்கொள்கிறதோ, அப்படி வீரத்தோடும் கம்பீரத்தோடும் கர்ஜனையோடும் தானே தன் விஷயங்களிலே உயர்ந்து நிற்க வேண்டும் என்ற எண்ணத்தின் காரணமாகவே உயர்ந்து நிற்கக்கூடிய தான் தனது என்ற எண்ணத்தோடு மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்க தவறாத சிம்மராசி என்பர்களே, உங்களுடைய ராசி மண்டலத்தில் மகம் நட்சத்திரத்தில் 1 முதல் 4 பாதம், இது கேதுவினுடைய அம்சம் பொருந்தியது. பூரம் நட்சத்திரத்தின் 1 முதல் 4 பாதங்கள், இது சுக்கிரனுடைய அம்சம் பொருந்தியது. உத்திரம் நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் சிம்ம ராசியில் வரும், இது சூரியனுடைய அம்சம் பொருந்தது. ஆகையினால் சூரியன் அம்சம் சூரியனுடைய ராசி, இது உத்திரத்திலே சிறப்பு. இது காலபுருஷ தத்துவத்திலே 5வது ராசியாக வரக்கூடிய காரணத்தினால் வயிறு சார்ந்த விஷயங்களுக்கு இந்த இடத்தை வைத்து முடிவு செய்து கொள்ளலாம். சிலருக்கு இந்த சிம்ம ராசியில் சூரியன் அமைந்த நிலைகளை பொறுத்து வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் அற்புதத்தை செய்வார். ஆனால் அதே செவ்வாய் சில சமயங்களிலே பாதகத்தை செய்யக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். 2ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் உங்களுடைய ராசிக்கு புதன், இந்த புதன் பகவான் உங்களுடைய அறிவினுடைய கூர்மையின் மூலமாக அதை சரியாக பயன்படுத்தும் போது நிச்சயம் வெற்றிக்கான வழியும் நல்ல கைப்பணமும் அதனால் ஏற்படக்கூடிய தன லாபத்தினால் செழிப்பும் நீங்கள் பெற்றுவிட முடியும்.
உங்களுடைய 3ஆம் நிலைக்கும் 10ஆம் நிலைக்கும் அதிபதி யார் என்றால் சுக்கிரன். இந்த சுக்கிரன் மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். நீங்கள் தொழில் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு இந்த சுக்கிரன் ஒரு காரண கர்த்தாவாக அமைந்து விடுவார். அதனால் சுகத்தை அனுபவித்து விடலாம் என்றும் ஏதேனும் பொழுதுபோக்கிலே தொடர்ந்து ஈடுபடக்கூடிய மனம் லயிக்கும். அப்படி ஈடுபட்டாலும் கூட நிச்சயமாக இந்த 3, 10க்கு அதிபதி சில சமயங்களிலே பாதகத்தை செய்யக்கூடிய சில அமைப்பு ஏற்பட்டுவிடும். ஆகையினால் சுகங்களை குறைத்து உழைப்பை அதிகப்படுத்தும் போது உயர்வை நோக்கி செல்ல முடியும். 4 மற்றும் 9ஆம் இடத்திற்கு அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் மிகப்பெரிய யோகங்களை எல்லாம் உங்களுக்கு தருவார். ஆனால் நிலம் சார்ந்த விஷயத்திலே மிக கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் நிலம் ஆளக்கூடிய தன்மை உங்களுடைய பண்பிலே இருக்கும். ஆனால் செவ்வாய் சில சமயங்களில் ஒரு 30 அல்லது 40 விழுக்காடு சொல்லலாம், தவறுகள் இருக்கக்கூடிய நேரத்திலோ அல்லது செவ்வாய் சரியாக அமையாமல் போனால் ஜாதகத்திலே பாதகங்களை செய்வார். ஆனால் யோகத்தையே அள்ளித்தரக்கூடிய, பாக்கியத்தையே அள்ளித்தரக்கூடிய நிலையிலே செவ்வாய் எப்போதுமே இருப்பார். 5 மற்றும் 8ஆம் அதிபதியான குரு மிக கவனத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டிய விஷயம். இந்த 5, 8 அதிபதி குருவோடு தான். ஆகையினால் குருவோடு என்றென்றும் இணக்கத்தோடு, அதாவது குரு பகவானோடு என்றென்றும் இணக்கத்தோடு குரு வழிபாடு என்பது உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களோ அல்லது உங்கள் அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்களுக்கோ உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வணங்கும் போது இது சீர்பட்டு சிறப்பு என்பது இருக்கும். செவ்வாய் முழு யோக பலத்தை தருவார். செவ்வாய் சனி இணைந்து உங்களுடைய ஜாதகத்திலே காணப்படுகிறது என்றால் உங்கள் சுய ஜாதகத்தை பரிசோதனை செய்து பாருங்கள். கட்டத்திலே எங்கேனும் செவ்வாய் சனி தொடர்போ இணைந்தோ செவ்வாய் சனி எதிரெதிரேவோ அல்லது பார்வை பலத்திற்குள் இருந்தால் சில பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் குரு சுக்கிரன் இருந்தால் சற்று கூடுதல் பிரச்சனை இருக்கும். ஏனென்றால் சுக்கிரன் முதலிலே சொன்னேன் சில பிரச்சனைகளை தந்து விடுவார். அதிகப்படியான பொழுதுபோக்கில் ஈடுபட்டால், போகத்தில் ஈடுபட்டால். குரு அவரிடமும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இவர்கள் இருவரும் ஒன்றாக இணைந்திருக்கும் போது சற்று சுகபோகங்களிலே பொழுதுபோக்குகளிலே கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் மகம் ஜெகமாலும் பூரம் அஞ்சா நெஞ்சத்தோடும் ஒழுக்க சீலர்களாக இருந்து மிக அற்புத உயர்வை எட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். உத்திரம் அனல் அன்பு கனல் காதல் என்று சுப்ரிமசி, தான் உயர்வு என்ற அந்த நிலையிலேயே உயர்வையும் பெறக்கூடிய ஆட்சி அதிகாரத்தையும் பெறக்கூடிய அற்புதம் உங்களுக்குள் நிறைந்திருக்கக்கூடிய அருமையான ஒரு நட்சத்திரத்தை கொண்டு பிறந்திருப்பவர்கள் இந்த உத்திரம் நட்சத்திரம். ஆகையினாலே மகம் பூரம் உத்திரம் மிக அற்புதம். சுப்ரிமசி டாமினேஷன் என்பது இந்த சிம்மத்திற்கே உரிய பண்புகள். பொதுவாக லீடர்ஷிப் குவாலிட்டி, தலைமை பண்பு உங்களிடம் இருக்கும். எந்த வேலையுமே காலம் தாட்டாமல் செய்வதுதான் முக்கியம் உங்களுக்கு. அது வெற்றியை தரும் வாழ்நாளில். உங்களிடம் வந்து உதவி கேட்பவரிடம் சற்று கூடுதல் எச்சரிக்கையாக இருங்கள். எந்த நட்புக்கு உதவுகிறீர்களோ அந்த நட்பு பல நேரத்திலே உங்களுக்கு கை கொடுக்கும் உதவியாக இருக்கும். ஆனால் சில நேரங்களிலே பணம் காசு நகை கொடுத்து உதவினால் அது திரும்ப வராமல் செல்வதோடு மட்டுமல்லாமல் அங்கு ஒரு பகை மூலக்கூடிய அமைப்பும் ஏற்பட்டுவிடும். ஆகையினால் கவனம். நம்பியவர்களுக்கு எப்போதுமே கைவிட மாட்டீர்கள். எது செய்தாலும் பரவாயில்லை, உதவுவோம் என்ற அந்த எண்ணம் என்பது இருக்கும். உதவி செய்ததற்கு பின்பு வருத்தப்படுவது என்பது நிச்சயம் கூடாது. உங்களுக்கு உயர்வுக்கான வழி ஏன் கஷ்டம், எப்படி முன்னேற்றம் என்று பார்க்கிறோம் அல்லவா, அதிலே பிடிவாத போக்கு என்பது இருக்கும். பிடிவாதம் தவறு என்று உணர்ந்தீர்கள் என்றால் உங்களுடைய விஷயம் தவறாக இருக்கிறது என்று உங்களுடைய குரு ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய ஒரு முக்கிய நபர் அல்லது தந்தை, உங்களுடைய மூத்தோர் சொல்லும் போது அதை கேட்டு தவறிலிருந்து வெளிவந்து புரிந்து நடந்தீர்கள் என்றால் உங்களைப் போல் நல்ல பிள்ளை யாரும் இருக்க வாய்ப்பில்லை. போலி முகம் என்பது உங்களிடம் கிடையாது. நடிக்க தெரியாது. எப்போதும் நடிக்க தெரிந்தால் சுற்றம் நட்பு சூழ இருந்து விடலாம். ஆனால் எதுவென்றாலும் தப்பு என்றால் உடனடியாக கோபத்தை காட்டுவதும், சரி என்றால் சந்தோஷத்தை காட்டி பரிசு தருவதும் இருக்கும். இந்த இரண்டு நிலைகளிலும் சமநிலையை ஏற்படுத்திவிட்டால் முன்னேற்றம் என்பது ஏற்பட்டுவிடும். இதை மனதிலே வைத்து செயல்படுங்கள். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், நேருக்கு நேர், முகத்திற்கு முகம் சொல்வது என்பது உங்கள் பழக்கமாக இருக்கும். முதலில் இதை சரி செய்துவிட்டால் நீங்கள் பெரிய எக்ஸிகியூட்டிவ், பெரிய ஆட்சி அமைப்பாளராக அல்லது ஆட்சியை அமைத்து அதிலே அற்புதமாய் ஆட்சியாளராக அமர்ந்துவிடக்கூடிய பண்பு ஏற்பட்டுவிடும். உங்களுக்கு பெரும்பாலும் அடுத்தவனுடைய நிதி உதவி தேவைப்படுவதற்கு வாய்ப்பில்லை. நீங்களே உயரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உழைத்து முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் எப்போதும் உங்களிடம் இருக்கும். சிம்ம ராசி அன்பர்கள் பெரும்பாலும் சுய தொழிலிலே செய்யக்கூடிய சுய தொழிலே செய்துவிட்டு முன்னேறிவிடலாம், எதுவானாலும் பரவாயில்லை, வாழ்க்கைக்கு நல்ல விஷயத்திலே தொழிலை செய்யலாம் என்ற எண்ணம் இருக்கும். அது சில சமயங்களில் மட்டுமல்ல, பல நேரங்களிலே கை கொடுக்கும். உங்களுக்கு யாரையும் ஏமாற்றி பிழைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கவே இருக்காது. ஆனால் யாரிடமும் ஏமாந்து விடக்கூடாது. இந்த இடத்தில் கவனமாக இருந்தால் முன்னேற்றம் என்பது இருக்கும். உங்களிடம் எப்போதுமே நெகட்டிவ் சிந்தனை என்பது இருக்கவே இருக்காது. அதாவது நடக்காது, வைக்காது, போகாது என்று. ஆனால் சில நேரங்களில் நெகட்டிவ் சிந்தனை வளர்ச்சிக்கு வழிகொடுக்கும். எப்படி என்றால், ஒருவருக்கு பணம் கொடுக்கிறோம், தராமல் போனால் நமக்கு இல்லாத நேரத்திலே பணம் கேட்டால் வராது, சிக்கல் வரும் என்ற அந்த தராமல் போனால், வராமல் போனால் என்ற சில இடங்களிலே அந்த நெகட்டிவ் சிந்தனையை நீங்கள் பயன்படுத்தும் போது, அதாவது எதிர்மறை விஷயம் வராமல் போனால், நடக்காமல் போனால் என்று இரண்டாவது வழியை தேர்ந்தெடுத்து வைத்துக் கொண்டீர்கள் என்றால் வெற்றி இருக்கும். இது இல்லாமல் நாம் செய்வது சரி என்று ஒரே வழியிலே ஒத்தையடி பாதையிலே போய் ஒரு கால் அப்படி இப்படி வைப்பதற்கும் இடமில்லாமல் சிக்கிக் கொள்ளக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு வழி எப்போதுமே வைத்திருக்க வேண்டும். நெகட்டிவ் தாட் என்பது சிறிதளவு நடக்காமல் போனால் என்ற சிந்தனை இருக்கும்போது வெற்றிக்கான வழி என்பது இருக்கும். பொழுதுபோக்கிலே அதிகமாக உங்களுடைய நேரத்தை செலவழிக்காதீர்கள். குரு சுக்கிரன் இணைவு அதனால் தான் கெடுக்கும் என்று சொன்னேன். தற்புகழ்ச்சி உங்களுக்குள் உண்டு. யாரேனும் உங்களை புகழ்ந்தால் உடனடியாக புகழ்ச்சிக்கு மயங்கி விடுவீர்கள். புகழ்ந்தால் அங்கு எச்சரிக்கையோடும், இகழ்ந்தால் அங்கு கோபப்படாமலும் இருந்தால் வெற்றிக்கு வழி, எந்த கஷ்டமும் வராது. இந்த ஒரு யுக்தியை பயன்படுத்துங்கள். மனம் என்பது வருத்தப்பட்டு உடனடியாக தலைவலி வந்துவிடாது. புகழ்ச்சியும் விரும்பாதீர்கள், இகழ்ச்சிக்கும் உடனடியாக ரியாக்ஷன், எதிர்வினை ஆற்றி விடாதீர்கள். உங்களால் முடியும் என்ற நம்பிக்கை, எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை, நிச்சயமாக அந்த நம்பிக்கை வெற்றி பெற்றுவிடும். கடன் வாங்குவதற்கு உங்களுக்கு பெரும்பாலும் விருப்பம் என்பதே இருக்காது. ஆகையினாலே கடன் வாங்குவதை தவிர்ப்பது, இல்லை என்றால் கடனை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்பதை நீங்கள் எப்போதும் மனதிலே வைத்திருக்க வேண்டும். காரணம், ஆறாம் இடத்து அதிபதி சனியாக இருப்பார். தவறான கடன் வாங்கினால், கூடுதல் வட்டிக்கு கடன் வாங்கினால் சிக்கல்களை தரக்கூடிய அமைப்பு என்பது இருந்து கொண்டே இருக்கும். ஆகையினால் தேவையில்லாத கடனை தவிர்ப்பது நல்லது. நிறைய ஆணானாலும் பெண்ணானாலும் அழகு செய்து கொள்வதற்காக சில செலவுகளை செய்வீர்கள். அதை உங்களுடைய ஆரோக்கியம், நடை, உடை, பாவனைகளை சீராக வைத்துக் கொள்வதற்கும் சரியான உடல்நிலையை பேணுவதற்கும் செலவு செய்யலாம். காஸ்மெட்டிக்ஸிலே அதிகப்படியான பணம் போடுவதை தவிர்ப்பது சிறப்பாக இருக்கும். பொதுவாகவே உங்களிடம் நல்ல வியாபார நுணுக்கங்கள் இருக்கும். அது நல்ல ஆலோசனை பெற்று நினைப்பதை உடனடியாக துவங்கும் போது, பெரிய அளவிலே முதலீடு இல்லாமல் துவங்கும் போது நிச்சயமாக வெற்றி என்பது இருக்கும். உங்களுடைய சிந்தனைக்கு, உங்களுடைய யோசனைக்கு, உங்களுடைய புத்திக்கு தனலாபம் என்பது நிச்சயம் உண்டு. பிராண்ட் மோகம், இது நிறைய சிம்மராசி, அதிகப்படியான சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்கும். சாதாரணமாக ஒரு கைக்குட்டை 10 ரூபாய் இருக்கும். அது செய்யக்கூடிய வேலையைத்தான் பிராண்ட் பெயர் போட்டு இருக்கக்கூடிய பிரபல கம்பெனி நிறுவனத்தின் பெயர் போட்டிருக்கக்கூடிய, அதை பார்த்தால் மற்றவர்கள் நல்லாக இருக்கிறது, ஆஹா ஓஹோ என்று சொல்லுவார்கள் என்று நினைத்து அந்த கைக்குட்டை, அந்த கர்ச்சீஃப், அதை 200 ரூபாய் கொடுத்து வாங்குவது நிச்சயமாக தவிர்க்க வேண்டிய ஒன்று. இது உங்களுக்கு நஷ்டத்தை தரும். முன்னேற்றத்திலோ அல்லது கை சேமிப்பிலோ இது தடையை ஏற்படுத்தும்.
உங்களுடைய கைப்பணமும் குறையும். எப்போதுமே சுயநலமே இல்லாத உங்களுடைய இந்த சுயநலம் கருதாத உதவி என்பது உங்களிடம் இருக்கும். அதைத்தான் முதலிலே சொன்னேன். சில நேரங்களிலே நெகட்டிவ் தாட் இங்கு வைத்துக் கொள்ளுங்கள், வராமல் போனால் நமக்கு தேவை என்ற நேரத்திலே என்ன செய்வது என்று. கல்வி எப்படி இருக்கும்? பொதுவாக 5ஆம் இடத்து அதிபதி அற்புதமாய் இருக்கக்கூடிய அந்த நிலை குரு பகவானுடைய அந்த கல்வி நிலை உங்களுக்கு நிச்சயமாக நல்ல கல்வி இருக்கும். அதே குரு அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். ஆகையினால் மறை பொருளை தேடுவதிலே, அதாவது ஆராய்ச்சி போன்ற உயரிய படிப்புகள் உங்களுக்கு கைவரப் பெறக்கூடிய அமைப்பாய் இருக்கும். ஆனால் காலம் கருதி செய்ய வேண்டும். அதை ஒரு திட்டமிட்ட வரையறைக்குள் நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் கூட இந்த பஞ்சமாதிபதி அஷ்டமாதிபதி என்ற நிலை காரணத்தினால் சற்று நினைத்ததை விட கூடுதல் செலவோ கூடுதல் நேர விரைவோ ஆகும். இருந்தாலும் அதை அடைய, இலக்கை அடைய அற்புதமாய் முடியும். தோல்வி என்ற வார்த்தை உங்களுக்கு நிச்சயமாக அந்நியமானது, உங்களுக்கு தொடர்பு இல்லாதது சிம்மராசி என்பவர்களுக்கு. ஆகையினால் சூரியனை போல் சூரியன் எப்படி தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருக்கிறதோ அதே போல் தொடர்ந்து நீங்கள் செயல்படும் போது வெற்றி என்பது இருக்கும். சரி, எந்த வயதில் ஏற்றம் ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும் என்றால் சற்றேறக்குறைய ஒரு 24 வயதிற்கு மேல் வருமானம் பெற துவங்கக்கூடிய நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 35 வயதிற்குள்ளாகவே மற்றவர் வாழ்நாளில் கடைசி வரை ஒரு 50 55 வரை நின்று சாதிக்கக்கூடியதை நீங்கள் இந்த 24 முதல் 35 வயது காலகட்டத்திற்குள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் உழைத்து உங்களுடைய சுய முயற்சியிலேயே வீடு, வாகனம், வசதி, நகை இவையெல்லாம் பெற்றுவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினால் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேற வழி தேடும் போது வெற்றி என்பது இருக்கும். தொழில் அரசு சார்ந்த தொழிலாக இருக்கும் போது சிறப்பாக இருக்கும். இந்த அரசு சார்ந்த தொழில், அரசு வேலை என்பது உங்களுடைய சுய ஜாதகத்திலே சூரியன் இருக்கக்கூடிய நிலைகளை பொறுத்து அமையும். சிறு வயது முதல் சம்பாதிக்கக்கூடிய பண்பும் சில சிம்மராசி அன்பர்களுக்கு இயற்கையிலேயே ஏற்பட்டுவிடும். வேலை என்று வந்தால் உங்களுடைய அந்த கருத்து என்பது மற்றவர்களோடு சில நேரத்தில் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒத்து போகாமல் இருக்கும். மேலதிகாரிகள் மற்றும் உங்களோடு வேலை செய்பவர்களுக்கு எப்போதுமே ஒரு முரண்பாடு இருக்கும். ஏனென்றால் நீங்கள் எதற்கும் உடனடியாக எதிர்வினை ஆற்றுவீர்கள். சடன் ரியாக்ஷன்ஸ் இருக்கும் உங்களிடம். அந்த சடன் ரியாக்ஷன்ஸை நிறுத்தி கொண்டு, உடனடி எதிர்வினையை நிறுத்தி கொண்டு, உங்களுடைய கடின உழைப்பு, உங்களுடைய அந்த திட்டம் அல்லது செயல்பாடினுடைய வெற்றிக்கான பலன்களை மட்டும் தரும்போது, அவுட்புட் அண்ட் ரிசல்ட் தரும்போது மிகப்பெரிய அளவிற்கு பாராட்டும் மிக உயரிய பதவிகளையும் உங்களால் அடைய முடியும். அதே நேரத்திலே கோபதாபங்களுக்கு ஆட்படும் போது அல்லது தான் என்ற அகந்தையாலோ அல்லது கோபத்தினாலோ என்னை விட பெரிதா என்று நினைப்பதோ இவையெல்லாம் உங்களுடைய பணியிடத்திலே ஒரு சம்பளம் ஒரு ஊதியத்திற்காக வேலை செய்கிறீர்கள் என்றால் அங்கு சில சிக்கலை தரும். சிலருக்கு அந்த சிக்கலிலிருந்து இது வேண்டாம் என்று வெளிவரக்கூடிய மனப்பக்குவத்தை உங்களுக்கு தந்துவிடும். அவர்கள் வேண்டாம் என்று சொல்வதை விட நாம் தான் இவர்களை வேண்டாம் என்று உதற வேண்டும் என்று அந்த போக்கு இருக்கும். அந்த சுப்ரீமசி போக்கிலிருந்து வெளிவந்தால் மட்டுமே மிகப்பெரிய உயரங்களை அடைய முடியும். உறவு எது, பகை எது, பகை யார் என்று சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், ராசிகளை பொறுத்தவரை எந்த ராசியையுமே நீங்கள் அடக்கி ஆண்டுவிடக்கூடிய அந்த அற்புதம் உங்களிடம் இருக்கும். சூரியன் எல்லா கிரகங்களையும் கட்டி ஆளக்கூடிய காரணத்தினால் நீங்கள் எதை வேண்டுமானாலும் கட்டி ஆள முடியும். ஆனால் கோச்சார ரீதியிலே எங்கு ராகு கேதுக்கள் இருக்கிறதோ அவ்வப்போது அந்த ராசிக்காரர்களோடு சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். அந்த காரணத்தினால் சில பிரச்சனைகள் ஏற்படும். ராகு கேது இது கோச்சார ரீதியில் பார்க்க வேண்டும். அதனால் தான் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்திருக்கும் போது அவ்வப்போது கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்கள் அனுகூலமற்ற நிலைகளிலே எப்படி சரியாக நம்முடைய வாழ்நாளை நகர்த்துவது என்ற ஆலோசனைகளை தொடர்ந்து பதிவு தந்து கொண்டிருக்கின்றேன். பொதுவாக சொல்லும் போது யாரை வேண்டுமானாலும் நீங்கள் உங்களுடைய அந்த போக்கில் உங்களுக்கு ஏற்றது போல் அவர்களை மேனேஜ் செய்து விட முடியும். ஆனால் பெரிய அளவிற்கு லாபம் இல்லை என்று சொல்ல வேண்டும் என்றால் ரிஷபம், துலாம், மகரம் இந்த ராசிக்காரர்கள் அவர்களோடு நீங்கள் ஏதேனும் நட்பு, அதாவது குடும்பத்தை தவிர வெளிவட்டார பழக்கங்களில் நட்பு ஏற்படுத்தும் போது மிகப்பெரிய லாபங்கள் இருக்காது. கும்பராசி உங்களுக்கு 7ஆம் இடமாக அமைந்திருந்தாலும் கூட பெரும்பாலும் இந்த கும்பராசி என்பது உங்களுக்கு குடும்பத்தில் கும்பராசி இருப்பது விட்டுவிட்டு வெளியில் இருக்கக்கூடிய வெளிவட்டார நட்புகளில் கும்பராசி என்பது பொதுவாகவே மிக நேர்த்தியாக நீங்கள் அவர்களை கையாளவில்லை என்றால் சில நேரங்களிலே எதிர்நிலைக்கு செல்லக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினாலே இதில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு பகை எது என்று கேட்டால் உங்களுக்கு வரக்கூடிய அந்த மூக்கின் மேல் வரக்கூடிய கோபம், எங்கு என்று பார்க்காமல் இடம் பொருள் ஏவல் அறியாமல் உடனடியாக கோபப்பட்டு சில சமயத்திலே கோபத்தை வெளிப்படுத்த முடியவில்லை என்றால் உடல் உஷ்ணமாகி கண்கள் சிவந்து தலைவலி ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய, உடனடியாக மனதளவிலே ஒரு தடுமாற்றம், அப்செட் ஆகக்கூடிய அந்த நிலை தேவையற்றது. தோல்வி என்பது உங்களுக்கு அந்நியப்பட்டது. யாரும் உங்களை அப்படி எளிதிலே கெடுத்து விடுவதற்கான வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கும்போது எதற்கு திடீர் கோபம், திடீர் என்று வெளிப்பாடு, இமீடியட் இன்ஸ்டன்ட் ரியாக்ஷன் இவற்றை குறைத்து கொள்ளும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றிகளுக்கான வழி எப்போதுமே இருக்கும்.
சிம்ம ராசி வாழ்க்கை என்பது அற்புதமானது, ஆளுமை உடையது, தோற்றமும் அற்புதமாய் இருக்கும். நிறங்களை விடுங்கள், தோற்றம் அற்புத தோற்றம். அந்த கர்ஜனை உங்களுடைய பேச்சே வெற்றிக்கான பேச்சாக அமையும். வேலை செய்யக்கூடிய இடத்திலே அடுத்தவர்களுடைய அழுத்தத்திற்கு கீழ் அல்லது தவறான கைடன்ஸ் தருகிறார்கள் என்றால் அதிலே நீங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டீர்கள். உடனடியாக அங்கு எதிர்வினை ஆற்றுவீர்கள். இங்கு எந்த நேரத்தில் எப்படி எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்று பொறுத்து யோசித்து செயல்பட்டால் மிகப்பெரிய வெற்றி. எங்கும் எதிலும் தான் தான் என்ற ஆட்டிடியூட் காட்டாமல் இருப்பது மிகப்பெரிய வெற்றிக்கான வழியை ஏற்படுத்தும். ஓவர் கான்பிடன்ஸ், சுப்ரிமசி, அதிகப்படியான நம்பிக்கை, சுப்ரிமசி, நாம் தான் உயர்வானவர் என்று நினைப்பது தவறு என்று தெரிந்தும் அதை உணர மறுப்பது, உணர்ந்தாலும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அதை மாற்றிக்கொள்வதற்கு நேரம் எடுத்துக் கொள்வது, இவையெல்லாம் தான் பிற்போக்கு சிந்தனைகளாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமைந்துவிடும். ஆகையினாலே அதிலே கவனம். கடின உழைப்பு இருக்கும். எதிலுமே ஒரு ரிஸ்க் எடுக்கலாம் என்ற குவாலிட்டி, பண்பு, எதையுமே அசாத்தியமாக ஜெயித்து விடலாம் என்ற அந்த முற்போக்கு சிந்தனை என்பது இருக்கும். அது தேவைதான். இருந்தாலும் பண விஷயத்திலே முதலீடுகளிலே தவறு செய்யாமல் இருப்பது மிக மிக நன்று. திருமண வாழ்க்கை என்று எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய ராசியில் அல்லது லக்னத்தில் அல்லது மேஷ ராசியிலே உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே சூரியன் இருந்தால் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை கட்டுப்பட்டு வாழ்க்கை அருமையாக சென்று கொண்டிருக்கும். அதேபோல் கேந்திர கோணங்களிலே சூரியன் அமைந்தால் உங்களுடைய ராசியிலே 5, 9 ஆகிய இடங்களிலே இருந்தால் அது எப்படி இருந்தாலும் வாழ்க்கை என்பது அற்புதமாக இருக்கும். நீங்கள் நினைத்தபடி உங்களுடைய கட்டுக்குள் உங்களுடைய வாழ்க்கை துணை அமைவது என்பது சிறப்பாக இருக்கும். அதே சமயத்திலே 6, 8, 12 ஆகிய இடங்களிலே சூரியன் அமைந்திருந்தால் நீங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய வாழ்க்கை துணையின் கட்டுப்பாட்டிலே நடத்துவது என்பது சிறப்பை தருவதாக இருக்கும். எந்த ராசிகள் உங்களுக்கு பொருந்தும் என்றால் மிதுனம், விருச்சிகம், மேஷம், தனுசு, கன்னி இவையெல்லாம் பொருந்தும். சிம்ம ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்களோடு இணைந்து தொழில் புரிவதோ திருமண பந்தத்திலே இருப்பதோ சரியா என்றால் நிச்சயம் அது சரியாகத்தான் அமையும். அதே போல் கடக ராசிக்காரர்களோடு இணைவு என்றால் இங்கு ஒரு விஷயம், சிம்ம ராசிக்காரர்கள் தான் அவர்களுடைய நிலை கையோங்கி இருக்கும். கடக ராசிக்காரர்கள் அவர்கள் நிலைதான் கையோங்கி இருக்க வேண்டும் என்ற முரண்பாட்டிலே இருப்பார்கள். இதிலே சிம்மம் வெற்றி பெறும், இதற்கு கடகம் ஒத்துழைக்காது. இது சிம்மம் கடகம் என்பது சூரியன் சந்திரன் கணவன் மனைவி உறவு என்றாலும் கூட இந்த இடத்திலே அவர்களுடைய ராசியில் பரிவர்த்தனை யோகம் அமைந்திருந்தால் மிகப்பெரிய அற்புதம் இருக்கும். இல்லை என்றால் எப்படியானாலும் கடகத்தை சிம்மம் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். ஆகையினால் கடக ராசி வாழ்க்கை துணை சிம்மத்தோடு இணையும் போது சிம்மத்தின் பேச்சை கேட்டு நடந்தால் வெற்றி என்பது இருக்கும். அதை மனதிலே நிறுத்தி திருமண பந்தத்திலே ஈடுபடுவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். இது மட்டுமல்ல, மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன, தசாபுக்தி காலங்களிலே உங்களுடைய தசாபுக்தியின் அடிப்படையிலே பல நற்பலன்கள் இருக்கும். எந்த கிரகமும் முழுவதுமாக ஒரு நற்பலனையே தொடர்ந்து தந்து கொண்டிருப்பதும் அல்லது முழுவதுமாகவே ஒரு துர்பலனையும் தந்து விடாது. ஆகையினால் சிம்ம ராசிக்கு பல நிலைகளிலே கிரகங்கள் அதிகப்படியான நற்பலன்களையே செய்யும். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையிலே கோபத்தை கிள்ளி எறிந்தால், தானென்ற அகந்தையிலிருந்து வெளிவந்தால், ஓவர் கான்பிடன்ஸ், அதீத தன்னம்பிக்கை, சுப்ரிமசி, தான் தான் மிக உயர்ந்தவர் என்ற இந்த நிலைப்பாடுகளிலிருந்து வெளிவந்தால் உலகாளக்கூடிய பண்பு, உலகம் உங்களுடைய வசதிக்காக உங்களுக்காக உலகம் இருப்பது போன்ற அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடும். பொதுவாக உடல் நலத்தை பொறுத்தவரை வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு சிலருக்கு தசாபுக்தி காலங்களிலே வயிறு சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் சிகிச்சை மேற்கொள்வதற்கான வழிவகை ஏற்படும். கால் வலி, பாதம் வலி என்பது இருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும். சிலருக்கு மூச்சு பிரச்சனைகள் இருந்தால் உடனடி மருத்துவம் என்பது தேவை. சிம்ம ராசி பெண்களுக்கு நவீன ஜோதிடத்தின் அடிப்படையிலே ஆய்ந்து பார்த்ததிலே ஒரு குறிப்பிட்ட வயது, ஒரு 20 வயதிற்கு மேலாகவே வைட்டமின் B12 deficiency, அதாவது ஊட்டச்சத்து குறைபாடு காணப்படுகிறது. அதற்கு இயற்கை உணவுகளில் ஊட்டத்தை அதிகப்படுத்தக்கூடிய உணவை உட்கொள்ளுவது சிறந்த அறிவையும் லாபத்தையும் தரும். அதனால் அதிலே கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு பிடித்த வண்ணங்கள் சிகப்பு, தங்க நிறம், மஞ்சள், வெண்மை இவைகளாக இருக்கும்போது இந்த பதிவு மிக பொருத்தமாக உங்களுக்கு வரும். எனது அன்பு நேயர்களே, ஜாதகம் ஜோதிடம் என்பது மிகப்பெரிய கடல். அந்த கடலிலிருந்து ஒரு துளியைத்தான் இப்போது உங்களுக்கு தந்திருக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். முடிந்தவரை இந்த அறிவு கடலிலே நனைய பார்ப்போம். எனது அன்பு நேயர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் சிம்ம ராசியிலே இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.